பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகளும் அவரது கணவரும் விரைவில் சரணடையாவிட்டால் அவர்களது சொத்துக்களை முடக்க நீதிமன்ற உத்தரவை பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் தங்கியிருக்கலாம் என கூறப்படும் பல இடங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டதாகவும், ஆனால் அவர்கள் எந்த இடத்திலும் இருப்பது உறுதியாகவில்லை என்றும் போலீசார் கூறினர். சட்டவிரோதமாக நாட்டிற்குள் ஜீப் வாகனம் ஒன்றை இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பான வழக்கில் குற்றவாளிகளாக கருதப்படும் இருவரும் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனுடன் தொடர்புடைய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் மகன் தற்போது நீதிமன்றம் மூலம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மருமகன் தனுஷ்க வீரகொடி இன்று முற்பகல் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானமை குறிப்பிடத்தக்கது.